திருச்செந்தூர் கந்தர் கலிவெண்பா பாடல்கள் 11 முதல் 15 வரை. சந்தினி பாதம் தருதற்கு இருவினையும் ஒத்து வரும் காலம் உளவாகி பெத்த மலபரி பாகம் வருமளவில் பன்னாள் அலமருதல் கண்ணுற்று அருளி உலவாது அறிவுக்கு அறிவாகி அவ்வறிவுக்கு எட்டா நெறியில் செறிந்த நிலை நீங்கி பிரியாக் கருணைத் திருவுருவாய் காசினிக்கே தோன்றி குருபரன் என்று ஓர் திருப்பேர் கொண்டு திருநோக்கால் ஊழ்வினையைப் போக்கி உடல் 68 நிலம் ஏழும் அத்துவாக்கள் இருமூன்றும் பாழாக ஆணவமான படலம் கிழித்து அறிவில் காணரிய மெய்ஞ்ஞானக் கண்காட்டி பூணும் அடிஞானத்தால் பொருளும் ஆன்மாவும் காட்டி அடியார் புவனமுற்றும் காட்டி முடியாது தேக்கு பரமானந்தத் தெள்ளமுதம் ஆகி எங்கும் நீக்கமற நின்ற நிலை காட்டி போக்கும் வரவும் நினைப்பும் மறப்பும் பகலும் இரவும் கடந்து உலவா இன்பம் மருவித்து கன்ம மலத்தார்க்கு மலர்க்கண் மூன்றும் தாழ்சடையும் வன்மழுவும் மானுமுடன் மால் விடைமேல் மின்னிடத்து.